அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது, கையில் சிலருக்கு பார்த்திங்கன்னா எப்பொழுதும் பணம் இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கும். பணத்தினால் நிறைய கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதற்கு பொருளாதார சாபம் அப்படின்னு பேர். இதற்கு இதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் அதாவது லக்ஸரி லைஃபுக்காக கடன் வாங்கி அந்த கடத்தை கட்ட முடியாத இருக்கக்கூடியது இந்த பொருளாதார சாபம் கிடையாது. அது வந்து நமக்காக நாமே செய்து கொண்ட ஒரு வினை அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய நிலை என்ன, நமக்கு வருமானம் என்ன அப்படின்றத நாம் அலசி ஆராய்ஞ்சி அதற்கு ஏற்றாற் போல் நடந்து கொள்ளணும். பக்கத்து வீட்டில் வாங்கினாங்க, எதிர் வீட்டில் வாங்கினாங்க அப்படின்னு வீம்புக்காக இஎம்ஐ போட்டு வாங்கி அதை கட்ட முடியாத, அதை கட்டுறதுக்கு கடன் வாங்கி அப்படி செய்வது பொருளாதார சாபம் கிடையாது. இது நமக்கு நாமே வைத்து கொண்ட சாபம். பொருளாதார சாபம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு வியாதி வருது, அந்த வியாதிக்காக நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அந்த வியாதி சரியாகிறதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் வாங்குவதற்கு உண்டான காசு கூட நம்மக்கிட்ட இருக்காது. இது வந்து ஒரு பொருளாதார சாபம் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனால் கையில் காசு என்பதே இருக்கவே இருக்காது. இதையும் பொருளாதார சாபம் கீழே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, ஏதோ ஒரு வியாதி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், அதற்காக பணம் விரயமாய் கொண்டே இருக்கும். இதையும் வந்து பொருளாதார சாபத்துக்கு கீழே நாம் எடுத்துக்கலாம். நிறைய கடமைகள் நமக்கு அதிகமாகி கொண்டே போகும், அதற்கு உண்டான பணம் என்பது நம்மிடத்தில் இருக்காது. இதையும் வந்து பொருளாதார சாபம் கீழே நாம் எடுத்துக்கலாம். இப்படி சில வகை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த சாபம் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தா, முன் பிறவியில் நாம் செய்த வினையினுடைய காரணம். இப்போ வந்து கோவிலில் தர்மகர்த்தாவாக இருந்திருக்கலாம். அந்த கோவிலுக்கு உண்டான அந்த சொத்துக்களாகட்டும் உண்டியல் பணமாகட்டும் கோவிலுக்குத்தான் நாம் வந்து செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் நம்முடைய சொந்த செலவிற்காக நாம் உபயோகப்படுத்தி கொண்டால் இந்த பிறவியில் இந்த மாதிரியான ஒரு நிலை என்பது நமக்கு ஏற்படும். அதே மாதிரி நம்பிக்கை துரோகம். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து சிலர் நம்பிக்கையாக, நமக்கு தேவையானவர்கள் நம்பிக்கையாக பணத்தை கொடுக்குறாங்க, இதனை பத்திரமா வச்சுக்கோ, நான் வந்து கேட்கின்ற காலத்தில் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நாம் அதை வாங்கி நாம் அதை பயன்படுத்தி கொண்டு அதற்கு பிறகு வந்து நீ என்கிட்ட கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஏமாத்துறது. அவர் வந்து நம்ம இடத்துல கொடுத்துருப்பார் நம்பிக்கையாக, எந்த விதமான பேப்பரும் இல்லாமல், எந்த விதமான கையெழுத்தும் இல்லாமல். ஆனால் திருப்பி கேட்கும்போது நாம் அதை செலவு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் நாம் பேசுவோம் இல்லையா, அதன் காரணமாக இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்திருக்கலாம். அல்லது ஊர் தலைவராக இருந்திருக்கலாம். அந்த ஊருக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்களை வந்து செய்யாமல் அந்த பணத்தை வந்து தன்னுடைய குடும்ப நலனுக்காக, தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொள்வது. இந்த மாதிரியான சில வேலைகளை, அதாவது நாம் எதற்கு செய்ய வேண்டுமோ அதற்கு செய்யாமல் சொந்த செலவிற்காக நாம் அந்த பணத்தை செலவழித்து கொண்டிருந்தால் இந்த பிறவியில் அது வந்து பொருளாதார சாபமாக நமக்கு மாறும். அதனால்தான் நாம் வந்து இந்த ஜென்மா எடுத்திருக்கிறோம். நமக்கு ஆறாவது அறிவு தெய்வம் என்பது நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை பயன்படுத்தி நியாயம் எதுவோ தர்மம் எதுவோ அதன் பிரகாரம் நாம் நடந்து கொள்வது தான் சிறப்பு. தர்மோ ரக்ஷதி ரக்ஷதஹா அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மத்தை நாம் ரட்சித்தால் அது நம்மை ரட்சிக்கும். அது என்னங்க தர்மத்தை நாம் என்ன ரட்சிக்கிறது அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து ஒரு குலத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த குலத்தில் இப்படியெல்லாம் ஒரு வழக்கம் உண்டு அப்படின்னா அந்த தர்மம் பிரகாரம் நாம் நடந்து கொள்ளணும். இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இது செய்யறதுனால எனக்கு என்ன வரப்போகுது, இதெல்லாம் ஒரு வீணு வேஸ்ட்டு, தேவையில்லை இப்படின்னு நாம் சொல்லக்கூடாது. நமக்கு என்ன வந்து வகுக்கப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உண்மையை பேச வேண்டும், பொய் பேசக்கூடாது. மனதில் ஒன்று நினைப்பது வெளியில் மற்றொன்று கூறுவது இப்படி செய்யக்கூடாது. நம்முடைய சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி தங்கச்சி இப்படி இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கும்போது நமக்கென்ன, எப்படியாவது போகட்டும் அப்படின்னு நாம் மட்டும் நல்ல வாழ்க்கையை வாழ்வது இதெல்லாம் ஒரு தவறான விஷயம். நம்முடைய அக்காவோ தங்கையோ அண்ணனோ தம்பியோ ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட பணம் இருக்கும், பண உதவி நாம் செய்ய மாட்டோம். கொடுத்தா திரும்பி தரமாட்டாங்களே அப்படின்னு. குடு, திரும்பி தரலன்னா போட்டோம், உன் அண்ணன் தானே, உன் தம்பி தானே, உன் அக்கா தானே, உன் தங்கை தானே அப்படின்ற மனபாவம் நமக்கு வரணும். இப்படியெல்லாம் நாம் தர்மம் சொன்ன வழியில் நடந்து கொண்டால் நமக்கு வந்து அந்த தர்மமாகப்பட்டது நம்ம எப்பொழுதும் காத்து ரட்சிக்கும். ஸோ இப்படியெல்லாம் நம்ம முன் ஜென்மால பண்ணிட்டோம். இப்போ வந்து அதற்கு வந்து என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, எத்தனை வெள்ளிக்கிழமை அப்படின்னா ஒரு கணக்கு நீங்களே வச்சுக்கோங்க, இவ்வளவுதான் அப்படின்னு கிடையாது, தொடர்ந்து செய்யலாம். ஆனால் நீங்களே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு 16 வாரம், ஒரு 21 வாரம் அப்படின்னு நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தானே தெரிய வரும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்களா, ஓரளவுக்கு பரவாயில்லையா அப்படின்றது. அதனால் ஒரு 16 வாரம் அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மனிதர் சாப்பிடுவதற்கு உண்டான பணம் எவ்வளவு ஆகுமோ அந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த பணத்திற்கு பசும் புல், அதாவது கோமாதா சாப்பிடுவதற்கு உண்டான கோகிராசம் அப்படின்னு சொல்லுவாங்க, புல் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய கீரைகள் மற்றும் காய்கறிகள் இவற்றை வாங்கி கொண்டு போயிட்டு, அதாவது நாட்டு மாடு அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய கழுத்தில் வந்து அப்படியே தொங்கி கொண்டிருக்கும். அந்த மாதிரி அதனுடைய சதை பகுதி பார்த்திங்கன்னா அப்படியே தொங்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் நாட்டு மாடு. அதற்கு வைத்தால் மட்டும்தான் இந்த பலனை நம்மால் எதிர்பார்க்க முடியும். கோசாலைகளில் இந்த மாதிரி நாட்டு மாடுகள் இருக்கும். அவற்றுக்கு நீங்கள் கொண்டு போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையோ மாலையோ கணவனோ மனைவியோ இப்படி வந்து நீங்கள் செய்யலாம். இப்படி தொடர்ந்து செய்து கொண்டு வரும்போது நிச்சயமாக அந்த சாபம், பொருளாதார சாபம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை உங்களால் நிச்சயமாக நிதர்சனமாக கண்கூடாக பார்க்க முடியும். இதுதான் ஒரு அற்புதமான பரிகாரம் இந்த விஷயங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.